அமெரிக்காவின் திரைமறைவு நாயகன் டீப் ஸ்டேட்டிற்கும் டெமோக்ரசி என்ற அமெரிக்கா கட்சிக்கும் பிறந்த குழந்தைதான் hindenburg என்ற நிறுவனம். இது ஒரு ஏமாற்று நிறுவனம் என்றே சொல்லப்படுகிறது. இது டீப் ஸ்டேட்டுடன் சேர்ந்து செய்த அட்டூழியங்கள் உலகளவில் கொஞ்ச நஞ்சமல்ல. இந்த நிறுவனம் தற்போது பூட்டப் போகிறது. பூட்டிவிட்டு நாங்கள் இடத்தை காலி செய்யப் போகிறோம் என்பது அந்த நிறுவனத்தின் முதலாளியை அறிவிக்கை விட்டிருக்கிறார் என்பதுதான் விசித்திரம். இதுதான் இந்தியாவின் நகர்வு என்று சொல்வது. வெளிப்படையாக பூட்டுவதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டாலும் இந்தியாவை அழிக்க வேண்டும் என்று அல்லது இந்தியாவிற்கு எதிராக கேடு நினைக்கும் எவரையும் விட்டு வைக்காது இந்தியா என்பதற்கு ஒரு உதாரணம்தான். அதற்கு இந்தியாவிடம் ஒரு தனித்துவமான போர் முறையும் தாக்குதல் முறையும் உண்டு. அது வெளியே தெரியாது என்பதுதான் உண்மை. இஸ்ரேல் இதை அடையாளம் கண்டு ஒருமுறை கூறியிருந்தது, இந்தியாவை பார்த்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அது உண்மையாகும் விதத்தில் தான் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நம்மை சுற்றி நடக்கிறது. இந்தியாவும் புன்னகையுடன் முன்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறது. ஹிண்டன்பர்கின் மூடுவிழா அறிவிப்பை தொடர்ந்து இந்திய பங்குச் சந்தையில் அதானி குழுமங்களின் பங்குகள் அசுர வேகத்தில் உயர்ந்திருக்கிறது. என்ன நடந்தது? எப்படி இந்தியா இதை சாதிக்கிறது? வாருங்கள் பார்ப்போம். hindenburg என்கின்ற நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதானி குரூப்பை டார்கெட் செய்தது என்பது உலகறிந்த செய்தி. காரணம் என்ன தெரியுமா? அவர்களின் இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தேர்தலில் அப்போதைய ஆளும் ஆட்சியாளர்களை அல்லது அரசை தோற்கடிப்பது என்பதுதான். இந்தியாவின் வளர்ச்சியை தடுப்பது, வெள்ளையர்களின் சுண்டு விரலில் ஆடும் ஒரு அரசை இந்தியாவில் உருவாக்குவது, அவர்களின் வியாபாரிகள் இங்கு வந்து யானை ஏறிய கரும்புங்காடு போல இந்தியாவை மேய்வது என்று முடிவு கட்டியிருந்தார்கள். அதன் நோக்கமாகத்தான் அவர்களின் செயல்பாடுகளும் இருந்தது. நீங்கள் திரையில் பார்க்கும் இந்த நபர் இவர்தான் ஹிண்டன்பர்கின் நிர்வாகி. இவர் ஒரு பெரிய சுயநலவாதி மட்டுமல்ல, பெரிய ஒரு சதிக்காரன் என்று கூட சொல்லலாம். இவன் டீப் ஸ்டேட்டுடன் கைகோர்த்து செய்வது உலகில் பொருளாதார முன்னேற்றத்தில் இருக்கின்ற நாடுகள், நிறுவனங்கள் போன்றவைகளை தகர்ப்பது, இவர்களின் அஜெண்டாக்களை செயல்படுத்த மறுப்பது அல்லது எதிர்க்கும் நபர்களையோ அல்லது நிறுவனங்களையோ அல்லது நாட்டையோ சிதைப்பது என்பது இவர்களின் ஒரு பொழுதுபோக்கு மட்டுமல்ல, இவர்களின் அஜெண்டாவின் ஒரு பகுதி. வீடு எரியும் போது பீடி பற்ற வைப்பும் செயல் போல இவர் இவர்கள் அந்த நாடு சிதையும் போதோ அல்லது நிறுவனம் சிதையும் போதோ அதிலிருந்து லாபம் ஈட்டுவதுதான் இவர்களின் குறிக்கோளும் கூட. இவன் இந்தியாவை வீழ்த்த கொட்டேஷன் வாங்கி களம் இறங்கியிருந்தான். இவன் செய்த சதியால் ஏற்பட்ட பொருளாதார இழப்பு இந்தியாவிற்கு கொஞ்சம் தஞ்சமல்ல. அமெரிக்கா தேர்தல் நடந்து முடிந்ததும் இவனுடைய நிலைமைகள் எல்லாம் தலைகீழாகி மாறிவிட்டது. ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வரப்போகிறார் என்பதும் இவர்களுக்கு ஆட்டங்காண ஆரம்பித்திருக்கிறது. இந்த நபரின் குறுக்கு வழி சம்பாத்தியமும் அண்டர் கிரவுண்ட் செல்வாக்கும் இனி நடக்காது என்பது இவர்களுக்கே தெரிந்துவிட்டது. டீப் ஸ்டேட்டின் இறகுகளை வெட்டி விடுவது என்பதுதான் ட்ரம்பின் முக்கிய அஜெண்டாக்களில் ஒன்று. காரணம், பாதிக்கப்பட்ட நபர்களில் ட்ரம்பும் மிக முக்கியமானவர். ஆகஸ்ட் ஜனவரி இருபதற்குள் நிறுவனத்தை பூட்டி இடத்தை காலி செய்வோம் என நாட்டை விட்டே வெளியேற துணிந்து விட்டான் இந்த நபர். அதை அறிவித்து விட்டதே அவர்தான் என்பதுதான் இதில் விசித்திரம். இது வேறு யாரும் சொன்னதும் அல்ல, அந்த நபரே தன்னுடைய வெப்சைட்டிலும் சமூக ஊடகங்கள் வழியாகவும் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உலகின் இரண்டாவது பணக்காரனாகும் நிலையில் கௌதம் அதானி என்ற அதானி வணிக குழுமத்தின் தலைவர் வளர்ந்து நின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அளவில் அல்ல என்பதையும் கவனிக்க வேண்டும். உலக அளவில் அவருடைய சொத்து மதிப்பு நூற்றி ஐம்பது பில்லியன் அளவு உயர்ந்து சென்று கொண்டிருந்தது. ஒரு இந்திய வியாபாரியின் இந்த வளர்ச்சியை உலக அளவில் பார்ப்பவர்கள் அப்போது இந்தியாவின் வளர்ச்சியையும் கண்கூடாக பார்க்க முடியும் அவர்களுக்கு. ஒரு இந்தியாவிற்குள் இந்திய வியாபாரி இந்த அளவு வளர்ச்சி அடைகிறார் என்றால் அந்நாட்டின் பொருளாதார சூழலும் வளர்ச்சி விகிதமும் அதன் சாத்தியக்கூறுகளும் அனைத்தும் எந்த அளவு இருக்கும் என்பதும் இருக்க வேண்டும் என்பதையும் முதலீட்டாளர்களுக்கு வெகு எளிதாக ஊகிக்க முடியும். நாட்டை பற்றியும் அதன் பொருளாதார சக்தி பற்றியும் பற்றிய நன்மதிப்புகளும் கூடும். ஒரு வெளிநாடுகளிலிருந்து ஒரு நாட்டின் பங்கு சந்தையிலோ அல்லது நேரடி நிறுவனங்கள் துவங்கும் வாயிலாக இங்கு முதலீடு செய்து கொள்பவர்கள் எல்லாம் இதை மிக உன்னிப்பாகவும் அலசியும் ஆய்ந்தும் பார்ப்பார்கள். அவர்களுக்கு இது புரிந்து கொள்ள முடியவும் செய்யும். இந்தியாவில் புதிய புதிய கம்பெனிகள், உள்நாட்டு ஸ்டார்ட் அப்புகளும் வெளிநாட்டு நிறுவனங்களின் ஸ்டார்ட் அப்புகளும் தொடங்கியதும் உலக அளவில் முதலீட்டாளர்களுக்கு இந்தியாவை பற்றிய நன்மதிப்பு கூடிக்கொண்டே வந்தது. இந்தியாவின் மீது ஒரு நம்பிக்கை ஏற்பட துவங்கி இருந்தது. இந்தியா இந்த செயல்கள் மூலம் உலக நாடுகளுக்கு நம்பிக்கை அளித்துக் கொண்டும் இருந்தது. இது அதானி குரூப்பிற்கென்று மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள நிறுவனங்கள் மீதும் ஒரு நம்பிக்கை உலகளாவிய முதலீட்டாளர்களுக்கும் பங்கு சந்தை பார்ப்பவர்களுக்கும் உருவானது. அதன் விளைவு முதலீடுகளின் வரவும் இந்தியாவிற்குள் அதிகமாக்கிக் கொண்டே இருந்தது. பங்குச் சந்தைகள் வளர்ந்து கொண்டே போனது. இதை தாங்க முடியாத டீப் ஸ்டேட் hindenburg உதவியுடன் ஆய்வுக்கட்டுரை என்ற பேரில் ஒரு செய்தியை வெளியிட்டது. அதானது அதானி குழுமம் ஏமாற்றி தங்கள் பங்குகளை மதிப்பு கூட்டி காட்டுகிறது, அதன் பின்னால் மிகப்பெரிய ஏமாற்றுக்கரங்கள் இருக்கிறது என்று கூறியது. இந்த நபருடைய நிறுவனமான hindenburg ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் என்று நாம் கேட்கும் போதெல்லாம், மிகப்பெரிய தலைப்புடன் வரும்போதெல்லாம் நாம் என்னவோ இது ஒரு மிகப்பெரிய உலகளாவிய ரிசர்ச் சென்டர் என்றும் மிகப்பெரிய நிறுவனம் என்றும் நாம் நினைக்க தோன்றும். பேரும் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் சொந்த வயத்து பிழப்புக்காக ஒருவன் நடத்துவது என்பதுதான் இதில் குறிப்பிடத்தக்கது. மட்டுமல்ல, இவன் விலை போகிறவன். ஆனால் டீப் ஸ்டேட்டின் கரமாக செயல்படுபவன். கரம் என்று சொல்ல முடியாது, தற்காலிக கூலியாள் என்று வேண்டுமானால் சொல்லலாம், அவ்வளவுதான். ஏனென்றால் டீப் ஸ்டேட்டின் அஜெண்டாக்களும் செயல்பாடுகளும் தொடர்புகளும் எல்லாம் மிகப்பெரியது. இவன் அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த்து உள்ளவர் அல்ல என்பதுதான் கவனிக்கத்தக்கது. டீப் ஸ்டேட்டோ இந்த நபரை வைத்து இதையெல்லாம் செய்ய வைத்திருக்கிறது என்பதும் கவனிக்க வேண்டும். அந்த காலத்தில் இந்த நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையை பிரபலமான சர்வதேச பத்திரிகைகளும் இதை செய்தியாக்கி வெளியிட்டது. அதை செய்தியாக்கும் வேலையை டீப் ஸ்டேட் மிக பத்திரமாக பின்னணியில் நின்று பார்த்துக் கொண்டது. நூற்றி ஐம்பது பில்லியன் சொத்து மதிப்பில் சென்று கொண்டிருந்த அதானி குழுமம் பெரும் சரிவை சந்தித்தது. உடனே நடுத்தர நிறுவனங்களும் சிறு நிறுவனங்களும் கூட மிக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. ஏனென்றால் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பலவும் பயந்தார்கள், நடுங்கினார்கள். எந்த அளவு இதில் உண்மை இருக்கிறது, மற்ற பங்குகளிலெல்லாம் அல்லது மற்ற நிறுவனங்களிலெல்லாம் இது போன்றதான் பிரச்சனை இருக்கிறதா என்ற பயம் அவர்களை கவ்விக்கொண்டது. அதன் விளைவு பல நிறுவனங்களும் பல அளவில் பாதிக்கப்பட்டது. நாட்டே பொருளாதாரத்தில் சற்று அசைந்தது வேண்டுமானால் சொல்லலாம். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அச்ச உணர்வுடன் பின்வாங்கினார்கள். ஏற்கனவே வாங்கிய முதலீடு செய்திருந்த பங்குகளையே கிடைத்த விலைக்கு விற்று இடத்தை காலியும் செய்தார்கள். இந்திய பொருளாதாரத்தையும் சரிவை சந்திக்க வைத்து சற்று சுவை பார்த்தது என்று வேண்டுமானால் சொல்லலாம் இந்த செயல்பாடு. இந்தியாவின் முதல் நிலையில் நிற்கும் வியாபாரியை தாக்கினால் அது இந்தியாவின் வளர்ச்சியை எந்த அளவு பாதிக்கும் என்பதையும் சிறு காலத்திற்காவது அது ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதையும் இவர்கள் நன்கு உணர்ந்துதான் வர்மம் பார்த்து தாக்குவது என்பது போல தாக்கினார்கள் என்பது உண்மை. இப்படி ஒரு ஏமாற்று வேலையை அதானி மேல் சுமத்தி அதானி நிறுவனத்தை பின்னுக்கு தள்ளும் போது, அதானது நாட்டின் முதன்மையான நிறுவனத்தை பின்னுக்கு அடித்து அமர்த்தும் போது, இதற்கு பின்னால் இருக்கும் அவர்களின் இலக்கு என்பது ஆட்சியாளர்கள் தான், அரசுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. அதானது நமது நாடுதான் அவர்களின் லட்சியம். ஆட்சியாளர்களின் பின்புலத்தில் தான் அதானி இப்படிப்பட்ட செயல்பாட்டில் ஈடுபட்டார் என்ற வகையிலும் சொல்லாமல் சொல்லி வைத்தது அந்த கட்டுரை அன்று. நாட்டின் வளர்ச்சி பற்றியோ மக்களின் நன்மதிப்பு பற்றியோ அக்கறை இல்லாத சில எதிர்கட்சிகளும் மாநில கட்சிகள் எல்லாமே இதை ஏற்று வாங்கி கூவத் தொடங்கியது. யாருக்கு பாதிப்பு இதனால் ஏற்பட போகிறது? நம் நாட்டிற்குத்தானே பாதிப்பு வந்துவிடும், அதனால் நாம் இதை மிக உஷாராக கையாள வேண்டும் என்ற எண்ணம் கிஞ்சித்தும் இல்லாமல் செயல்பட்டது. வெளிநாட்டுக்காரனின் பேச்சை கேட்டு இந்தியாவிற்குள் வேப்பிலை எடுக்காத குறையாக இவர்கள் துள்ளினார்கள். இவர்கள் ஒன்று முட்டாள்களாக இருக்க வேண்டும், இல்லையேல் முழுத்த முழுமை பெற்ற சுயநலத்தின் உச்சம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அதிகாரம் எப்படியாவது அடைய வேண்டும் என்று இந்த அளவு சுயநலமாக மக்களின் நலனையோ நாட்டின் நலனையோ கருத்தில் கொள்ளாமல் செயல்பட முடியும் என்று சொல்கிறார்கள் பொருளாதார வல்லுநர்கள். போராட்டம், எதிர்ப்பு என்பதையெல்லாம் தாண்டி அப்போதைய அரசு இவற்றையெல்லாம் இவர்களை சமாளித்து கடந்து வந்தது. தேர்தலும் வந்தது. டீப் ஸ்டேட்டின் திட்டங்களை பொடியாக்கிக் கொண்டு இந்திய மக்கள் சுய சிந்தனை உள்ளவர்கள் என்பதை அமெரிக்காவிற்கும் டீப் ஸ்டேட்டிற்கும் ஏன் உலகிற்குமே காட்டிக் கொடுத்தார்கள். தாங்கள் படித்தவர்கள், அதிமேதாவிகள் என்று சொல்லிக்கொண்டு அடிமைகளாகவே வாழும் முட்டாள் கூட்டங்களையும் எவ்வளவுதான் செய்து கொடுத்தாலும் மதம் சார்ந்தே சிந்திக்கும் சில கிணற்று தவளைகளையும் திருந்தாத உணராத ஜென்மங்களையும் தவிர்த்து பார்த்தால் நடைமுறை உண்மை என்ன என்பதையும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நமது எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், அதை எதிர்காலத்தில் நமது எதிர்கால சந்ததிகள் வாழ வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் உணர்ந்து செயல்பட்டார்கள். ஆக நடக்க வேண்டியது நடந்தே விட்டது. இதனால் டீப் ஸ்டேட்டின் லட்சியமும் தவறிப்போனது, அவர்களின் எதிர்பார்ப்பும் கைகூடாமல் போய்விட்டது. டீப் ஸ்டேட்டின் கால் இந்தியாவில் இடறிவிட்டது என்று வேண்டுமானால் சொல்லலாம். டீப் ஸ்டேட்டின் செயல்களானாலும் சரி, அமெரிக்க அதிபரின் செயல்களானாலும் சரி, ஜோ பைடனால் அமெரிக்க மக்கள் நன்கு உணர்ந்து வைத்திருந்தார்கள் போலும். அதனால் ஜோ பைடனின் கட்சிக்காரியான கமலா தோல்வியை சந்தித்தார். தோல்வியை சந்தித்து வீட்டிற்குள் உட்கார வேண்டிய ஒரு நிலைமையும் உருவாகிவிட்டது. ட்ரம்பை பல வழிகளில் ஒழித்துக்கட்ட இந்த டீப் ஸ்டேட்டும் பின்னணியிலும் இருந்தவர்கள் முயற்சித்தார்கள். அதில் பல நிகழ்வுகள் வெளிப்படையாக தெரிந்தது என்றால் பல நிகழ்வுகள் மறைமுகமாகவும் நடத்தப்பட்டன. ட்ரம்ப் இதில் பெரிதும் பாதிக்கப்பட்டார். எனவேதான் ட்ரம்ப் டீப் ஸ்டேட்டின் சிறகுகளை அறிவேன் என்று ஒற்றை ஒற்றை குரலில் பேசிக்கொண்டே இருக்கிறார். ட்ரம்ப் எலான் மஸ்க் போன்ற மிகப்பெரிய தொழிலதிபர்களின் உதவியுடன் இவர்களின் சூழ்ச்சிகளை எல்லாம் கடந்து வந்து வெற்றியும் பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த படிகளை எல்லாம் தாண்டி அவர் முன்னேறி வந்திருக்கிறார். ட்ரம்பை பல வழிகளில் தடைப்படுத்தியதும் ஏன் உயிருக்கே உலவைக்கும் அளவு நடந்து கொண்டு நின்றிருக்கிறார்கள், செயல்பட்டிருக்கிறார்கள். ட்ரம்போ தற்போது டீப் ஸ்டேட்டின் இறகுகளின் மேல் ஓங்கிய வாளுடனேயே நிற்கிறார். ஆக டீப் ஸ்டேட்டின் கூலியான hindenburg நிலைமை ஆட்டம் கண்டுவிட்டது. போதாததற்கு இந்தியாவின் மௌனமான அமைதியான நகர்வுகள் தங்களை கவிழ்ப்பது மட்டுமல்ல அழித்துவிடும் என்ற பயமும் அவர்களுக்கு வந்திருக்க வேண்டும். ஆக கடையை மூடி நடையை கட்டுவதுதான் புத்திசாலித்தனம் என்று நினைத்துக் கொண்டார்களோ என்னமோ, இப்போது நாட்டை விட்டே கிளம்பிவிட தயாராகி இருக்கிறார்கள்.
இனி வேண்டுமானால் வேறொரு பெயரில் மீண்டும் எங்கேயாவது ஏதாவது ஒரு நாட்டில் அல்லது அங்கேயே கூட திறக்கும் வாய்ப்பு இருந்தாலும் அதை மறுப்பதற்கில்லை. ஆனால் அப்போதும் இந்தியாவின் கரங்கள் கழுத்தை பிடித்து நெருக்க ஆரம்பித்திருக்கும் என்பதுதான் உண்மை. இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று இருக்கிறது. அதானது, இதுபோன்ற மூன்றாம் தர நிறுவனங்கள், ஆய்வு நிறுவனங்கள் என்ற பெயரில் இதுபோன்ற அறிக்கைகள் அல்லது கட்டுரைகள் வெளியிடும் போது அதை நம்பி ஏமாறுவதும் குரலெழுப்புவதும் முட்டாள்தனம் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உட்கார்ந்த இடத்தில் கோடிக்கணக்கில் பணம் வாங்கிக் கொண்டு ஒரு கட்டுரை அல்லது ஒரு பிரபலப்படுத்த மற்ற சர்வதேச ஊடகங்களுக்கு கொஞ்சம் பணம் என்ற வகையில் கட்டுரையை எழுதி வெளியிட்டு மற்ற பத்திரிகைகளையும் தூண்டி விட்டுவிட்டு பேசாமல் ஒரு அறைக்குள்ளேயே நாற்காலியில் உட்கார்ந்து விடுவார்கள். ஆனால் நமக்கோ பெரிய பொருளாதார பின்னடைவை இது தந்துவிடும். சிறு குறு நிறுவனங்கள் கூட இதனால் பெரிதும் பாதிக்கப்படும். இந்த நிறுவனங்களின் ஆய்வும் சர்வேயை நீங்கள் பார்த்தாலே இந்த நிறுவனங்கள் எத்தகைய நிறுவனங்கள் என்று தெரியும். இதெல்லாம் நாம் இவர்களுக்கெல்லாம் மதிப்பு கொடுப்பதே ஒரு பெரிய விஷயம் என்றே தோன்றுகிறது. உலக அளவில் நாடுகளுக்கு பாஸ்போர்ட் ரேங்கிங் என்னது, வறுமையின் ரேங்கிங் என்னது, ஜிடிபி ரேங்கிங் என்னது, ஒரு மேசை மேல் போட்டுக்கொண்டு அதில் உட்கார்ந்து கொண்டு தங்களின் அஜெண்டாக்களை பரப்புவது, அதற்கேற்றபடி அவற்றின் ரேங்குகளை தீர்மானித்து வெளிப்படுத்துவது, அதற்கு பணம் கொடுத்து மற்ற பத்திரிகைகளை முக்கிய செய்தியாக்கி அதை பரப்புவதற்கு பணம் கொடுத்து தூண்டுவது என்று பல வேலைகளை ஒரு அறைக்குள் இருந்து கொண்டே சென்று செய்து விடுகிறார்கள். மகிழ்ச்சியுள்ள மக்கள் வாழும் நாடு எது, அதிக மக்கள் தொகை கொண்ட நகரம் எது, அதிக வறுமை உள்ள நகரம் எது எல்லாம் ஆய்வு செய்வதும் அதை பற்றி கட்டுரை வெளியிடுவதும் தான் இவர்களின் நோக்கம். என்ன ஆய்வு செய்துவிடப் போகிறார்கள்? ஏதாவது ஒரு நாட்டில் எங்காவது செய் எத்தனை பேரிடம் கேட்டிருப்பார்கள்? இந்த செய்தியை கேட்கும் உங்களிடமோ எங்களிடமோ ஏதாவது ஒரு நபரிடமாவது கேட்டிருப்பார்களா? நிச்சயமாக இல்லை. இவர்கள் அறைக்குள்ளேயே எல்லாம் முடித்து விடுகிறார்கள். அல்லது ஏதாவது ஒரு நாட்டில் ஏதாவது ஒரு மூலையில் ஒரு பத்து பேரிடம் கேட்டுவிட்டு மீதியை எல்லா நாடுகளும் இவர்களே அனுமானித்து தங்களுடைய அஜெண்டாக்களை வெளியிடுகிறார்கள். இவர்கள் யாரை மட்டமாக காட்ட வேண்டும் என்றும் யாரை புகட்டி சொல்ல வேண்டும் என்றும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு யாரை விமர்சிக்க வேண்டும் என்றும் முடிவு செய்துதான் களத்தில் இறங்குகிறார்கள். அந்த விமர்சிக்க வேண்டிய நாட்டிலும் பிரச்சனை ஏற்படுத்த வேண்டிய நாட்டிலும் ரொட்டி துண்டுடன் இந்த செய்தியையும் போட்டு விட்டு விடுகிறார்கள். அதை வாங்கி கவ்விக்கொண்டு இங்கு ஒரு கூட்டம் ஊளையிடும் என்பதும் எல்லோருக்கும் தெரியும். அது இந்த நாடு இல்லை, பல நாடுகளிலும் இது நடக்கிறது. ஆனால் இதை வாங்கி கவ்விக்கொண்டு கூவுவர்களுக்கும் தெரியும், வெள்ளைக்காரன் சொன்னால் உண்மையாதான் இருக்கும் என்று நம் மக்கள் நம்பி விடுவார்கள் என்ற ஒரு வெள்ளேந்தித்தனம் இன்று இருக்கிறது என்று சொன்னாலும் இன்றைய மக்களின் மனோநிலை மாறிவிட்டது என்று அவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு தெரியவதில்லை. ஏதோ ஒரு சிலர் தான் தாங்கள் அதிமேதாவி, வெள்ளைக்காரன் சொல்வதைத்தான் கேட்போம், செய்வோம், அவன் சொல்வதுதான் உண்மை, நாங்கள் தான் படித்தவர்கள் என்ற நிலையில் இருந்தாலும் மற்றவர்கள் எல்லாம் நிறைய சூழ்ச்சிகளை எல்லாம் தெரிந்து வைத்திருப்பதால் இந்த செயல்பாடுகள் தற்போது எடுபடுவதில்லை. இருந்தாலும் தங்களுக்கு லாபம் ரொட்டி துண்டு கிடைக்கும், லாபம் கிடைக்கும் என்றால் மக்களாவது நாடாவது புறந்தள்ளிவிட்டு கூவுபவர்கள் நம்மிடையே இருக்கத்தான் செய்கிறார்கள். Washington Post, New York Times, Reuters, Guardian, B B C போன்ற சர்வதேச கையாட்கள், அதாவது சர்வதேச பத்திரிகைகள் என்ற பெயரில் நடக்கும் கையாட்கள் ஒரு பெரிய ஆய்வு நிறுவனம் செய்தி வெளியிட்டது என்ற போன்ற ஒரு பிரம்மையை உலக அளவில் ஏற்படுத்தி இதை பரப்பவும் செய்கிறார்கள். வாங்குகிற கூலிக்கு அதிகமாகவே இவர்கள் கத்துகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபதில் இந்தியா ஹாப்பினஸ் ரேங்கில் தொண்ணூறாவது இடத்தில் இருந்தது. இப்போது இதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அது நூறாவது இடத்தில் பின்தங்கிவிட்டது போன்ற ஒரு பிரம்மையை கூட இவர்களின் சர்வே எடுத்து காட்டும். யாரிடம் விசாரித்து, எங்கு விசாரித்து, எப்படி மகிழ்வா இருக்கிறார்களா அழுகிறார்களா என்று கேட்கிறார்கள் என்றால் அதுதான் தெரியவில்லை. யாருடைய மகிழ்ச்சியை பார்த்து யார் எடை போடுவது, யார் கூறுவது என்று கூட விவஸ்தை இல்லாமல் இவர்கள் கூவுவார்கள். நம் மக்களும் அதை பார்த்து ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் பெரிய சர்ச்சைக்குரிய பேச்சாக அதை மாற்றியிருப்பார்கள். நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை பற்றி நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களின் சூழ்ச்சிகளை அறிந்து கொள்ள வேண்டும். நம் மக்களில் அதை புரிந்து கொண்டவர்கள் எத்தனை பேர் என்று தெரியவில்லை. ஆனால் நம் மக்களில் பெரும்பான்மையான மக்கள் அதை புரிந்து கொண்டதால் தான் இன்றும் இந்தியா இந்த அளவேனும் நிலையான ஆட்சியோடும் பொருளாதார வல்லமையோடு முன்னேறுகிறது. பல இடர்பாடுகளும் சரிவுகளும் ஏற்பட்டால் கூட இன்றும் இந்தியா தாக்குப்பிடித்து நிற்கிறது என்றால், இவ்வளவு தாக்குதல்களையும் பொருளாதார பின்னடைவுகளையும் சமாளிக்கிறது என்றால், அது பெரும்பான்மையான மக்கள் இந்த சூழ்ச்சிகளை தற்போது புரிந்துவிட்டார்கள் என்பதால் தான். தாங்கள் புத்திசாலிகள், படிப்பாளிகள் என்று கூறியபடி தேர்தல் தோறும் அடிமை சாசனத்தில் கையெழுத்து போடும் சில அடிமை மனநோயாளிகளுக்கு பிறகு அவர்கள் திருந்தினால் நாடு இன்னும் சக்தி பெறும். ஆனால் அவர்கள் இன்னும் திருந்திய பாடு இல்லை என்பதும் வேதனைக்குரிய விஷயம்தான். அவர்கள் திருந்திவிட்டால் hindenburg என்ற எத்தனை பர்கர்கள் வந்தாலும் சாண்ட்விச்சுகள் வந்தாலும் இந்தியாவை ஒன்றும் செய்ய முடியாது என்பது மட்டுமல்ல, இந்தியாவின் கரங்களும் மெதுவாக மெதுவாக தன் எதிரிகளை பதம் பார்க்கும் கால அவகாசமும் இந்தியாவிற்கு கிடைக்கும். அதை இந்தியா மிக சுமூகமாக செய்யும். இதுபோல hindenburg போன்ற ஆளுகள் பூட்டிவிட்டு அல்ல, நாட்டை விட்டே ஓடுவார்கள்.